என்னங்க இவ்வளவு தைரியமா விஜய் கட்சி ஆரம்பிச்சு அரசியல் பண்ணிடுவார்னு நினைச்சோம். ஆனா இப்ப அவரோட அரசியலே மொத்தமா முடிச்சு விடுறதுக்கு பாஜக வேலை பார்த்துருச்சு. CBI விசாரணை அப்படின்ற பெயர்ல டெல்லி கலைச்சு அந்த விசாரணையை முடிச்சதுக்கு அப்புறம் பாஜகவின் முக்கிய தலைவர்களை விஜய் சந்திக்க போறாரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜய் இணைய போறாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் விஜயோட ஜாதகத்தை வச்சு ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே எங்க தலைவர் வெறும் CBI விசாரணைக்கு மட்டும்தான் போனாரு. CBI விசாரணைக்கு போகலன்னா அவர் தைரியம் இல்லை, எதிர்கொள்ளலன்னு விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா இப்ப தைரியமா கருப்பு சட்டை போட்டு எங்க தலைவர் டெல்லிக்கு கிளம்பிட்டாரு அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றாங்க தவெகவின் ஆதரவாளர்கள். பிற கட்சிகள் போல பிரதமர் வந்தா கருப்பு கொடை கூட பிடிக்கிறதுக்கு தைரியம் இல்லாம வெள்ளை கொடை பிடிச்ச கோஷ்டி கிடையாது. நாங்க எங்க தலைவர் எதையும் நேர்மையாக எதிர்கொள்வார், நாங்க யாரிடமும் சரணடைய வேண்டிய தேவையில்லை அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா கம்பீரமா நம்பிக்கையா பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் விஜயோட அரசியல் வாழ்க்கையில இந்த CBI விசாரணையும் இந்த கரூர் வழக்கும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கக்கூடிய இந்த நேரத்தை தான் விஜய் அவர்கள் பல தகவல்களை CBI விசாரணையில சொல்லியிருக்காரு. இதுக்கு யாரெல்லாம் உடந்தையா இருப்பாங்க, நான் யாரெல்லாம் சந்தேகிக்கிறேன் அப்படின்னு சொன்ன விஷயங்களுமே இருக்கு. ஆனா ஊடகத்துல விஜய் கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு ஒரு பத்து கேள்வி எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே விஜயுமே தனக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்ன விஷயம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. கொஞ்ச நாளா இந்த கரூர் விஷயத்தை பத்தி யாருமே பேசாம இருந்தாங்க. சமீபத்துல கூட தவெகவின் முக்கிய நிர்வாகிகளான சி டி நிர்மல்குமார், புசி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாருமே டெல்லியில அழைச்சு CBI விசாரிச்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று நாட்களாக விசாரணை நடந்துச்சு. இந்த விசாரணை என்பது ஒரு வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரி வழக்கு போட்டதே தவெக தான். அப்ப தவெகவுக்கு தெரியாதா CBI விசாரணைக்கு அழைப்பாங்க அப்படின்னு? முதல் கட்டமா இவங்க தான் அந்த வழக்கை தொடுத்திருக்காங்க, எங்களுக்கு வந்து CBI விசாரணை வேண்டும்னு. அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டு இந்த வழக்கை வந்து அவங்க விசாரிக்கிறதுக்கு எடுத்திருக்காங்க. உடனே டிவியில எல்லாரும் என்ன பேசுறாங்க பாருங்க, விஜயோட அரசியலை முடிய போது, அவருக்கு வேற வழியே கிடையாது, காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ் தான் அவர் பண்ணணும், அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும்னு பாஜக அவரை அச்சுறுத்துது அப்படின்னு பல கதைகளை பேசிட்டு இருக்காங்க. இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். முதல் கட்டமா அந்த அளவுக்கு பாஜக ஒன்றும் அடி முட்டாள் கட்சி கிடையாது. விஜய் அச்சுறுத்தி நாங்க ஜெயில போட்டுருவோம், நீங்க எங்க கூட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு விஜய் ஒரு வீக்கான பர்சனும் கிடையாது. அதே போல அப்படி பண்றதுக்கு உடனடி சாத்தியமும் கிடையாது. நீங்க நினைச்ச நேரத்துல வந்து ஒரு தலைவரத்துக்கு உள்ள அப்படியெல்லாம் போற்ற முடியாது. ஜெயலலிதான்னு ஒரு பெண்மணி, அவங்க சொத்து குவிப்பு வழக்குல கொஞ்ச நாள் அரசை உள்ள இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. அந்த நேரம் ஓபிஎஸ் அவர்கள் கூட முதலமைச்சர் இருந்தாரு. அந்த நேரம் அந்த வழக்கை நல்லா கவனிக்கணும். சொத்து குவிப்பு வழக்கு, அவங்க நல்லவங்க நிரபராதி அதெல்லாம் வந்து காலம் பதில் சொல்லுச்சு. ஆனா சொத்து குவிப்பு வழக்குல அவங்க சிறை சென்ற போது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கொந்தளிச்சுது. எங்க அம்மாவை நீங்க எப்படி எப்படி வந்து நீங்க சொல்ல முடியும் குற்றவாளின்னு, என்ன தவறு பண்ணாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் கொந்தளிச்சாங்க. காரணம் என்ன? அவங்க மக்களுக்கு நல்ல பர்சனா இருந்தாங்க, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக இருந்தாங்க. அதனால மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சாங்க. இப்ப நீங்க விஜய் அப்படி அச்சுறுத்தி எல்லாம் யாரும் உள்ள இழுத்து போட்ட முடியாது. இங்க இருக்கக்கூடிய ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்கள் தான் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு நபர்களும் சரி, இல்ல எதிர்கட்சி தலைவராக இருக்க எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கக்கூடிய நபர்களும் இந்த மாதிரி திட்டமிட்டு ஒரு பரப்புரையை செய்யறாங்க. விஜயை வந்து பாஜக மிரட்டி அஞ்சி உட்கார வச்சிருச்சு அப்படின்னு. எங்க விஜய்க்கு தெரியாதாங்க, முந்நூறு கோடி ரூபாய் சம்பளத்தை அப்படி உதறி போட்டு தூக்கி போட்டு வராரு. அவருக்கு நம்ம நாளை பின்ன அரசியலுக்கு வர்றோம் அப்படின்னா நம்மளோட வெயிட்டேஜ் என்னன்னு அவருக்கு தெரியும், அவரோட ரசிகர்கள் பலம் என்னன்னு தெரியும், ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவர் எந்த அளவுக்கு போய் அட்ராக்ட் பண்ணி உள்ள இருக்காருன்றது அவருக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய விஜய்க்கு தெரியாதா நம்மளை நாளை பின்ன எப்படி வேணாலும் இவங்க அச்சுறுத்துவாங்க, மிரட்டுவாங்க, நம்மளை அடக்குமுறைக்கு தள்ளுவாங்க அப்படின்னு. இதையெல்லாம் தெரிஞ்சுதான் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. ஒவ்வொரு மேடையிலுமே அவரோட பேச்சு பக்குவப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அவர் சொல்றாரு இவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் வேணாலும் போவாங்க அப்படின்னு. இந்த கரூர் விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் திமுக ஒரு தீய சக்தி தீய சக்தின்னு மூணு வாட்டி சொன்னாரு. அப்பேற்பட்ட விஜய இவங்க எல்லாரும் எப்படி எடை போடுறாங்கன்னா, விஜய் பாருங்க சிபிஐ விசாரணையை முடிச்சுட்டு அவர் பாஜக கூட கூட்டணிக்கு போயிருவாரு. எங்க வீதி வீதியா தெரு தெருவா மேடை முழுவதும் பேசிட்டாரு, பாஜக எங்கள் கொள்கை எதிரி, திமுக எங்கள் அரசியல் எதிரின்னு. அப்படி பேசின பாஜக கூட கூட்டணி போனார்னா அது மிகப்பெரிய அரசியல் தற்கொலை அப்படின்றத அவர் உணர மாட்டாரா? இது கொஞ்சம் கூட யோசிக்காம மிகப்பெரிய சாணக்கியர்கள் நாங்க, மிகப்பெரிய அரசியல் புலனாய்வு புலிகள்னு பேசக்கூடிய நபர்களே இந்த மாதிரி தேவையில்லாத கருத்துக்களை பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாரும் என்ன முயற்சி பண்றாங்க அப்படின்னா ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. விஜய் கூட்டணிக்கு போகணும், போகலன்னா மாட்டிப்பாரு, விஜய் கூட்டணிக்கு போகலன்னா கட்சி கரைஞ்சு போயிடும், காணாம போயிடும். சமீபத்தில் கூட நீங்க பாருங்க, ரங்கராஜ் பாண்டே நிறைய இடங்கள்ல விஜய் குறித்து அவ்வளவு தூரம் பேசுவார். அவர் வெயிட்டேஜ் என்ன, அவர் எந்த மாதிரி அரசியல் நகர்வுகள் எடுக்கிறாரு, இது எல்லாத்தையுமே பாராட்டி பேசிட்டு இருந்தவர் திடீர்னு இப்போ ஒரு புஷ் பண்றாரு. விஜய் கூட்டணிக்கு போகலன்னா கரைஞ்சு போயிடுவாரு, விஜய் கூட்டணிக்கு போகலன்னா காணாம போயிடுவாரு. ஐயா இப்படி பேசி பேசிதான் விஜயகாந்த் என்ற ஒரு நல்ல மனிதனை அவங்க கூட்டணிக்கு போகணும் போகணும் ப்ரெஷர் பண்ணி அந்த கட்சியை கூட்டணிக்கு கொண்டு போய் நாசமாக்கி முடிச்சு விட்டாங்க. இதே போலதான் நாம் தமிழர் கட்சி கிட்ட கொள்கை இருக்கு, அந்த கொள்கையில அவங்க உறுதியா இருக்காங்களா இல்லையா அதெல்லாம் ரெண்டாவது. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்குள்ள தள்ளணும்னு வேலை பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க சீமான் கடைசி வரைக்கும் தனிச்சுதான் போட்டிடுவார்னு. இப்ப விஜயை எப்படியாவது அந்த பக்கம் தள்ளி விட்டுறணும், தள்ளி விட்டா கிட்டத்தட்ட இருநூறு சீட்டுக்கு மேல ஜெயிக்கணும் அப்படின்றத உணர்ந்ததுனால விஜயை வந்து அந்த பக்கம் புஷ் பண்ணி விட பாக்குறாங்க. ஆனா நம்ம தெளிவா சொல்றோம், விஜய் தன்னோட நிர்வாகிகள் கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, எந்த அச்சமும் வேண்டாம், ஒருபோதும் நம்ம பாஜகவோட கூட்டணி போக போறதில்ல, அது எல்லாமே வெறும் கண் துடைப்புக்காக நம்மளை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அவங்க கட்சி பொதுக்குழுல கூட மீண்டும் ஒரு முறை சொன்னாரு, எந்த கட்சியோட காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம், அதாவது பாஜகவோடயோ இல்ல திமுகவோடயோ. இப்ப திமுக இந்த விஷயத்துல எல்லாரும் என்ன சொல்றாங்க பாருங்க, சிபிஐ எந்த அளவுக்கு விசாரிக்குது. ஐயா ஒரு சைடு தான் இப்ப விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் இந்த இப்ப இன்னொரு காவல்துறை அதிகாரி, முக்கியமான அதிகாரியை விசாரிச்சுட்டு இருக்காங்களே, டேவிட்சன் ஆசீர்வாதம், அதை பத்தி எந்த ஊடகமும் பேச மாட்டேங்குது, எந்த ஊடகமும் சொல்ல மாட்டேங்குது. எதுக்கு அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க? தமிழ்நாட்டுல நாட்டு நடப்பு எப்படி இருக்கு, அரசியல் நிலவரம் எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறாங்க. இதே கரூர் துயர சம்பவத்துக்கு தான் அவரையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது போல எண்ணற்ற நபர்களை விசாரிப்பாங்க. விசாரிச்சு ஒட்டுமொத்தமா ஒரு ரிப்போர்ட் எடுக்கும்போது யாரு நிரபராதி, யாரு பாதிக்கப்பட்டவங்க, யாரு தண்டனை பெறணும் எல்லாமே வரதான் போகுது, யாரும் தப்பிக்க முடியாது. இந்த வழக்கை காமிச்சு விஜயோட ஜனநாயகன் படத்தை நிறுத்திட்டாங்க. இந்த வழக்கை காமிச்சு விஜய் வந்து கூட்டணிக்கு இழுக்கிறாங்க. இது எல்லாம் பாஜக பண்ணாது, அந்த அளவுக்கு இம்மேச்சர் பாலிடிக்ஸ் அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனா ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் சொல்வது போல அப்படி பாஜக பண்ணுச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்தும். ஒருவேளை ஒரு வாதத்துக்கு இந்த வழக்கை வச்சு விஜய் நீங்க எப்படி இப்ப கைது பண்ணுவீங்க? இன்னும் ஒரு முழுமையான ரிப்போர்ட்டே வரல, ஒரு டெசிஷனை இன்னும் மேக் பண்ணல, அதுக்குள்ள நீங்க எப்படி பண்ண முடியும்? ஒருவேளை அரசியல் அழுத்தம் கொடுத்து அப்படி ஏதாவது பண்ணி விஜய் அவர்களை சிறையில் அடைச்சாலும் அப்படி அந்த கட்சி முடிஞ்சிருமா? மாபெரும் தலைவர்கள் உருவான இடம் சிறை தான். அந்த சிறைக்கு போறதுக்கு விஜய் அஞ்சிருவாரு, பயந்துருவாரு. இன்னும் பல கோஷ்டிகள் பேசிட்டு தெரியுது. என்னது, விஜய் வந்து பாஜகன்ற பேரையே சொல்ல மாட்டேங்கிறாரு. அவரே சொல்லிட்டாரு, மத்தியில ஆள்றவங்க நான் சொல்லிட்டேன், தமிழ்நாட்டுல ஆள்றவங்கன்னு சொல்லிட்டேன், பல முறை சொல்லிட்டேன்னு சொல்லி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்ற பேரையும் சொல்லிட்டாரு, மோடிஜின்னு சொல்லிட்டாரு. இதுல எல்லாரும் என்ன சொல்றாங்க பாருங்க, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் பாஜகன்னு எங்கேயுமே பேசல அப்படின்னு. ஐயா, அப்ப நீங்க விஜயோட பேச்சை இன்னும் கவனிக்கலன்னு அர்த்தம், உங்களுக்கு இன்னும் அரசியல் புரியலன்னு அர்த்தம். நீங்க எல்லாருமே விஜயை பார்த்து பயந்து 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 பலமுறை பதிவு பண்ணலாம், பயந்து நடுங்கி போய் நீங்க எல்லாருமே அவர் மேல ஒரு மிகப்பெரிய பட்டத்தை கட்டுறீங்க. இந்த கரூர் சம்பவத்தை தவிர்த்து விஜய் மேல குற்றம் சாட்டுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க யாராவது அரசியலை விட்டு போங்க, வேற வேலைக்கு நீங்க போவீங்களா? என்ன, நீங்க எல்லாருமே அரசியலை ஒரு பிசினஸா பண்றீங்க, அதுல அவ்வளவு பணங்கள் சம்பாதிக்கிறீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியும் சரி, இன்னைக்கு ஆளுகின்ற கட்சியும் சரி, மிகப்பெரிய பிரைவேட் லிமிட்டடா நீங்க மாத்தி வச்சிருக்கீங்க. இந்த பிசினஸை நீங்க விட்டுட்டு போங்க, வேற ஏதாவது சர்வீஸ் பண்ண போங்கன்னா நீங்க போவீங்களா? ஆனா விஜய் வந்திருக்கார்ல, தன்னோட பிசினஸை தூக்கி போட்டு வந்திருக்கார்ல, உடனே அவர் இதுல வந்தா சம்பாதிச்சாரலாம்னு நினைக்கிறாரு. சம்பாதிக்கலாம், உங்களை மாதிரி ஆட்கள் சம்பாதிக்கலாம். ஆனா புதுசா ஒருத்தர் வந்து இந்த இடத்துல சம்பாதிக்கிறதுக்கு அவர் அங்கேயே வந்து சம்பாதிச்சு போயிருவாரு. இது கொஞ்சம் கூட புரிதல் இல்லாம டிவியை திறந்தாலே, அதுவும் இந்த ஊடகம் எந்த மாதிரி வேலை பண்ணுதுன்னா, மூன்று மணி நேரம் சிபிஐயிடம் சிக்கி தவித்த விஜய், இவங்க எல்லாரும் பக்கத்துல உட்காந்து லைவா கேமரா வச்சு எடுத்த மாதிரி உள்ளுக்குள்ள கேள்விகள் கேட்டிருக்கலாம். அதே நேரத்துல விஜய் அவர்களுமே பல விஷயங்கள் அங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சிபிஐ அதிகாரிகள் அவர்கிட்ட எண்ணற்ற கேள்விகள் கேட்டாங்க. முதல் கேள்வி, நீங்க ஏன் தாமதம் போனீங்க, அந்த தாமதத்திற்கு காரணம் என்ன? அதே போல உங்க வேன் பக்கத்துல போகும்போது ஃப்ரண்ட் சீட்ல இருந்து நீங்க ஏன் எந்திரிச்சு போனீங்க? அங்க கூட்டம் எவ்வளவு வரும் அப்படின்னு உங்களால கணிக்க முடிஞ்சுதா? கணிச்சிருந்தாலும் எந்த இடத்துல பிழை ஏற்பட்டுச்சு? காவல்துறையிடம் சரியான அனுமதி நீங்க பெற்றீங்களா? அனுமதி பெற்ற பிறகும் காவல்துறையிடம் நீ ஆலோசனை நடத்துனீங்களா? கூட்டம் அதிகமாயிருச்சு என்ன பண்றதுன்னு, இப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, இந்த இடத்துல இருந்து நீங்க உடனடியா கிளம்பிருங்க அப்படின்னு உங்களுக்கு கட்டளை இட்டது யாரு? அதே போல காவல்துறை அதிகாரிகள்ல இருந்து உங்களுக்கு யாராவது கூட்டம் அதிகமாயிரும், அதனால நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று திட்டம் வச்சுக்கோங்கன்னு யாராவது உங்களுக்கு சொன்னாங்களா? இப்படி எண்ணற்ற கேள்விகளை அடுக்கடுக்கா கேட்டிருக்காங்க. ஆனா இந்த கேள்விகளை மட்டும்தான் ஊடகத்துல வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில வராத தகவல் என்னன்னா, விஜய் அந்த அதிகாரிகளிடம் உங்களுக்கு யாரு மேலேயாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டபோது பல பேரை இவர் சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு குறிப்பிட்ட கட்சியும் சொல்லி குறிப்பிட்ட நபரையும் சொல்லி இவர் அந்த இடத்துல பேசியிருக்காருன்ற தகவலுமே இன்னைக்கு வெளியில வராம கசியாம இருக்கு. ஒரு விசாரணைக்கு அவர் அழைச்சிருக்காங்க. எந்த பயமும் இல்லாம தைரியமா விசாரணைக்கு அவர் கிளம்பி போறாரு. அதுவும் கருப்பு சட்டை போட்டு போறாரு. நமக்கு தெரியும், ஒரு பிரதமர் அந்த பக்கம் வர்றாரு, ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள வர்றாரு அப்படின்னா எங்கேயோ ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தன் கருப்பு சட்டை போட்டு நின்னாலே அவனை அப்புறப்படுத்திடுவாங்க, என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு. இவர் தைரியமா எல்லா இடத்துக்கும் வெள்ளை சட்டை போட்டு போகக்கூடிய விஜய் இப்ப கருப்பு சட்டை போட்டு போறாரு. திமுக கட்சி மாதிரி வெள்ளை கோடை பிடிச்சிட்டா நின்னாரு பிரதமர் வரும்போது, தைரியமா தானே போறாரு. அவரை பேசுறதுக்கு என்ன இருக்குதுல, தைரியமா எதிர்கொள்றாரு. ஒருவேளை விஜய் இந்த விசாரணைக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க ஒரு வாதத்துக்கு, இவங்க எல்லாம் என்ன பேசியிருப்பாங்க, இங்க இருக்கக்கூடிய வாடகை வைகள் என்ன பேசியிருக்கோம், பாத்தீங்களா, விஜய் தான் தைரியமான ஆளாச்சே, அப்ப தைரியமா போயிருக்கலாம்ல, அவருக்கு பயம் வந்துருச்சு, பயந்து ஓடிட்டாரு அப்படின்னு பல புரளிகளை கிளப்பியிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விஜய் தைரியமா இந்த விசாரணை எதிர்கொள்கிறார். நல்லபடியா முதற்கட்ட விசாரணை நடந்து முடிஞ்சிருக்கு. நாளையும் விசாரணை இருக்கு. நாளை மாலை சென்னை திரும்புவார் அப்படின்ற பல தகவல்கள் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, இந்த விஷயத்தை வச்சு இந்த வழக்கை வச்சு விஜயை வந்து அச்சுறுத்திடலாம், நம்ம அரசியலுக்கு கூட்டணிக்குள்ள இழுத்தரலாம் அப்படின்னு நினைச்சா அது நினைக்கக்கூடிய கட்சிகளோட அடி முட்டாள்தனம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான முடிவு அது. ஆனா விஜய் அதுக்கெல்லாம் அஞ்சக்கூடிய நபரும் கிடையாது. இந்த வழக்கல்ல இனி எத்தனை பொய் வழக்குகள் போட்டாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய மனிதனாக விஜய் இருப்பார். அதற்கு சான்றே இன்றைக்கு அவர் விசாரணைக்கு டெல்லிக்கு சென்றது அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் இவர் விசாரணைக்கு போனதை கொண்டாடிட்டு இருக்காங்க.